சோ அந்த அளவுக்கு. அதே மாதிரி அவங்க பேசினப்ப தமிழ்ல பேசினது எப்போதுமே மழலை முத முத பேசும்போது நம்மளுக்கு எப்போதும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி. அது மாதிரி இவங்க ஆங்கிலத்துல பேசுறதை காட்டிலும் தமிழ்ல பேசியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அவங்க டாக்டர் வந்து பரதநாட்டியத்தை பற்றி சொன்னாங்க. பரதநாட்டியம் கட்டுக்கிறாங்க. உண்மையிலேயே பரதநாட்டியம் உலகத்துல உள்ள கலைகள்லயே ரொம்ப சிறந்த கலைன்னு சொன்னோம்னா பரதநாட்டிய கலை வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா, டெக்னிக்கலா நான் சொல்றதுன்னா, அதான் நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல மூவ்மெண்ட்டை பற்றி சொல்றது, அதாவது இப்படி நேரடியா இப்படி போனோம்னா அது லாஞ்சிடியூடினல் மூவ்மெண்ட் சொல்றது, முன்னாடி பின்னாடி. இந்த மாதிரி அதை சைட்ல இப்படி போனோம்னா லேட்டரல் மூவ்மெண்ட், அப்புறம் மேலேயும் கீழேயும் போனா வெர்டிக்கல் மூவ்மெண்ட். அது மாதிரி மூணு மூவ்மெண்ட் வந்து லீனியர் மூவ்மெண்ட் சொல்லுவாங்க, அதாவது லாஞ்சிடியூடினல், லேட்டரல், வெர்டிக்கல். அதே மாதிரி ஆங்குலர் மூவ்மெண்ட்னு மூணு இருக்கு. அதாவது ஒரு ஒரு இது வண்டி போகுதுன்னா நம்ம முன்னாடி நிக்கிறோம்னா இப்படி இப்படி அசையுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் பள்ளம் அதுன்னா அது வந்து ஆங்குலர் மூவ்மெண்ட் அபவுட் லாஞ்சிடியூடினல் ஆக்சிஸ்ங்கிறது. அது மாதிரி இந்த மூவ்மெண்ட்டே நான் சொன்னேன்னா மொத்தம் வந்து ஆறு மூவ்மெண்ட். இப்ப அந்த விரல் இருக்குன்னா இப்படி இப்படியும் போகலாம், இப்படி இப்படியும் போகலாம், இப்படி இப்படியும் போகலாம், பிறகு இப்படி திருப்பலாம், பிறகு இப்படி திருப்பலாம். அது அது மாதிரி ஆறு மூவ்மெண்ட் இருக்கு. நம்ம பாடி வந்து மெயினா வந்து நம்ம இது பெரிய சிஸ்டம் பாடி, அதாவது ஒரு உடல் அப்படின்னு சொன்னோம்னா உடல்ல கை இருக்கு, கையில விரல் இருக்கு. இது மாதிரி சப்சிஸ்டம், சப்சிஸ்டம்ங்கிறது முப்பத்தாறு மெயினான சப்சிஸ்டம் இருக்கு. இந்த முப்பத்தாறு சப்சிஸ்டத்தையும் ஆறு மூவ்மெண்ட்னா இருநூத்தி பதினாறு மூவ்மெண்ட். உலகத்திலேயே பரதநாட்டியத்துலதான் இருநூத்தி பதினாறு மூவ்மெண்ட்டும் அட் அ டைம் இருக்கும். அதாவது கண்ணு வந்து கோவத்தை காமிக்கலாம், முகம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், விரல்ல நிக்கிறது மாதிரி இருக்கும், கால் விரல்ல அவங்க டான்ஸ், அதாவது உடல் அசைவு ஒவ்வொன்றும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பரதநாட்டிய கலை உண்மையிலேயே அதை முத முத அந்த கலையை தோற்றுவித்தது தமிழியன். அந்த மாதிரி ஒரு பரதநாட்டிய கலையை கலையை பற்றி இன்னைக்கு பேசினாங்க. எனக்கு பேசணுன்னே அந்த ஞாபகம் வந்துச்சு. வேற எந்த வித இதுலயும் வந்து இவ்வளவு மூவ்மெண்ட் இருநூத்தி பதினாறு மூவ்மெண்ட் அட் அ டைம் இருக்கிற மாதிரி இல்லை. சோ அந்த வகையில தமிழர்கள் எல்லாமே அந்த பரதநாட்டியத்தை பத்தி ரொம்ப பெருமை, எவ்வளவு பெருமைப்படுறதுக்கு இருக்கு. இவங்க பரதநாட்டியத்தையும் சொன்னதுனால எனக்கு அந்த இது சொல்லணும் போல இருந்துச்சு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மஞ்சு அவர்கள் அங்கிருந்து வந்து இங்க வந்து எல்லாம் அதான், அதாவது கேரள பெண்மணி அந்தமான்ல குடியேறி தமிழ்நாட்டுல உலக Tamil Chemmolzhi மாநாட்டுல ஒரு அருமையான ஒரு கட்டுரையை படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அடுத்து வந்து தென்ன தென்னாப்பிரிக்காவிலிருந்து டாக்டர் சின்னப்பன் வந்திருக்காரு.
அவர் எப்படி இவங்க அந்தமான்ல தமிழர்களின் வளர்ச்சின்னு சொன்னாரோ சொன்னாங்களோ அதே மாதிரி டாக்டர் சின்னப்பன் தென்னாப்பிரிக்காவுல தமிழர்களின் வளர்ச்சிங்கிறத பற்றி பேச போறாரு. மணி வந்து பதினொன்னு ஐம்பத்தஞ்சு ஆகுது, ஐம்பத்தி ரெண்டு. எட்டு எட்டு நிமிஷத்துல பேசிருங்க. ஏன்னா அடுத்தது வந்து பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்க போகுது. பத்து நிமிஷம் விடலாம். ஓகே, பத்து நிமிஷம். அதாவது நான் முதல்லயே நிறைய பேசுனதுனால இடையில இனிமேல் பேசவே கூடாது, நன்றிதேன்னு சொன்னேன் இடையில. ஆனா ஒவ்வொருத்தரும் பேசும்போது கொஞ்சம் பேசிட்டா நல்லதுன்னு நினைச்சேன்.
தள்ளிடுங்க. சரி. தெற்கில் மலர்ந்து திசையெல்லாம் சூழும் கற்கண்டு கண்ணி தமிழே, என் தாயே, தலைவணங்குகிறேன். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் விண்ணோர் விழுந்தமிழ்ந்தும் என்றாலும் வேண்டேன் என்ற புலவனின் அடிச்சுவடியை பின்பற்றி உலகத்தமிழ் Chemmolzhi மாநாட்டின் தலைமையை வணங்கி Tamil நெஞ்சங்களை வாழ்த்தி தென்னாப்பிரிக்காவில் Tamil வளர்ச்சி என்ற இக்கட்டுரையை தங்கள் முன் பணிக்கிறேன். Tamil குடியினர் உலகக்குடி மக்களுள் மிகவும் தொன்மை வாய்ந்தவர்கள் என்பது ஆய்வுலகம் உணர்ந்துள்ள உண்மை. திரைகடல் ஓடியன் திரவியன் தியோடு என்ற ஔவையின் மூதுரையை தாரக மந்திரமாக ஏற்று வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் தமிழர்கள் வெளிநாடு சென்றுள்ளனர். தமிழரின் வெளிநாட்டு தொடர்பு கடல் கடந்த வாணிபத்தால் ஏற்பட்ட தொடர்பு. சங்க இலக்கியங்கள் இதை உறுதி செய்கின்றன. வாணிப தொடர்பின் விளைவாக பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்து தமிழர்கள் ஒப்பந்த கூலியார் கூலிகளாக கூலியாட்களாக உலகின் பல நாடுகளுக்கு சென்ற செய்தியை வரலாறு நமக்கு பறைசாற்றுகிறது. கீழே நாடுகளாகிய Singapore, Malaysia, Burma, Guyana, Reunion, Ilangai, Fiji போன்ற நாடுகளிலும், மேலை நாடுகளாகிய இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் தமிழர் குடியேறினர். பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகளுக்கு வாணிப நோக்கம், இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா முதலிய நாடுகளுக்கு கல்வி கற்கவும், இலங்கை, மொரிஷியஸ் முதலிய நாடுகளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டாம் நாடு ஆண்டு வரை கூலியாட்களாகவும் தமிழர்கள் சென்றனர் என்றும், அந்தமானுக்கு குற்ற குற்றவாளிகளாக கொண்டு செல்லப்பட்டனர் என்றும் வரலாற்று சான்றுகள் மொழிகின்றன. உலக நாடுகளில் தமிழன் கால்படாத எஞ்சியிருந்த தென்னாப்பிரிக்காவுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டில் தமிழர் ஒப்பந்த கூலியாட்களாக குடி குடிபெயர்ந்தனர். இந்தியாவிலிருந்து குறிப்பாக கல்கத்தாவில் இருந்தும் தென்னிந்தியாவில் இருந்தும் மேலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தென்னாப்பிரிக்காவின் மாநில மாநில மாநிலமாகிய நெட்டாலுக்கு கப்பல் கப்பல்களாக கூலி ஆட்களை வெள்ளையர்கள் கொண்டு வந்தனர். வந்தவர்கள் பெரும்பாலோர் தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு குடியேறிய தென்னாப்பிரிக்க தமிழர்கள் இன்றைய நிலை என்னவென்று ஆய்வதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். கூலி கூலிகளாக கூலி ஆட்களாக குடிபெயர்ந்த தமிழர்கள் வாழ்வுக்கு வழியில்லாத நிலையிலும் தாய்மொழியை புறக்கணிக்க கூடாது என்ற எண்ணமுடையவர்களாக வாழ்ந்தார்கள். கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்பது போல தாய்மொழி உணர்ச்சி அவர்களை விட்டு நீங்கவில்லை. இவ்வாறு நல்லெண்ணம் கொண்ட தமிழர்கள் வழி வந்தோரில் பெரும்பாலோர் இன்றைய நிலையில் வீட்டிலும் வெளியிலும் ஆங்கில மொழியை பேசுகின்றனர் என்பது வருந்தத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் ஒன்பது மாநிலங்களும் அதற்குள் பதினொன்று மொழிகள் மொழிகள் அரசு மொழிகளாக செயல்பட்டு வருகின்றன. இவைகளில் பொதுவாக இந்தியர்கள் தமிழர் உள்பட ஆங்கில மொழியை பேச விரும்புகிறார்கள். நெட்டாலில் தமிழர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் முதல் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை வீட்டிலும் வெளியிலும் பொது கூட்டங்களிலும் திருமணங்களிலும் விழாக்களிலும் தாய்மொழியாம் Tamil மொழியை உறவு மொழியாகவும் தொடர்பு மொழியாகவும் கொண்டிருந்தனர். இன்று அந்நிலை மாறி தாய்மொழியை பற்று பைய பைய குறைந்து கொண்டே வந்துவிட்டது. தமிழன் பயன்பாட்டு எல்லையும் மிக வேகமாக சுருங்கிக் கொண்டது. இது Tamil வளர்ச்சிக்கு கவலை அளிப்பதாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை பெற்றோர்களும் பிள்ளைகளும் எங்கும் Tamil எதிலும் Tamil என்று போல வீட்டிலும் வீதியிலும் அன்பு தமிழையே பேசி வந்தனர். ஆனால் இன்றைய நிலை அபாய அறிவிப்பாக இருக்கிறது. அன்று இல்லத்தில் தவழ்ந்த தெய்வீக Tamil இன்று இல்லத்திலிருந்து வீதிக்கு விரட்டப்பட்டு அங்கும் இடமில்லாமல் எங்கேயோ காணாமல் போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆண்டுக்கு பின்னர் பெற்றோர்கள் தமிழில் பேசினால் பிள்ளைகள் ஆங்கிலத்தில் மறுமொழி அளிக்க தொடங்கினர். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னர் பெற்றோர்களும் பிள்ளைகளும் ஆங்கிலத்திலே பேச தொடங்கிவிட்டனர். இந்திய Tamil மொழியின் நிலை விழா நிகழ்ச்சிகளிலும் மேடைகளில் மட்டுமே பயன்படுகிறது பயன்படுகிறது நிலையில் இருக்கிறது. ஓர் ஆண்டு விழா முடிந்து அடுத்த ஆண்டு விழா வரும் வரை Tamil மொழியை பயன்படுகிற வாய்ப்போ தேவையோ இல்லாதிருக்கிறது. தற்போது பிள்ளைகளும் பெற்றோர்களும் வீட்டிலும் வெளியிலும் ஏன் எங்குமே ஆங்கிலம் தான் பேசுகிறார்கள். ஆங்கிலம் தெரியாத முதியவர்களும் கூட பேரன் பேத்திகளுடன் பேசும் போது சிரமப்பட்டும் புரிந்தும் புரியாமலும் இரண்டு வார்த்தைகள் ஆங்கிலத்தில் பேசினால்தான் குழந்தைகளுக்கு புரிகிறது என்று பெருமைப்படுகிறார்கள். தமிழில் பேசுவது குழந்தைகளுக்கு நகைச்சுவையாக தோன்றும் அளவுக்கு ஒரு அவநிலை அவல நிலை உருவாகி இருக்கிறது. இப்போது நூற்றுக்கு ஒரு குடும்பமாவது வீட்டில் Tamil பேசுகிறதா என்பது ஐயமே.
Tamil பேசினாலும் பெரும்பாலும் குறிப்பாக நாற்பது ஐம்பது அகவையுள்ளவர்கள் தான் Tamil பேச்சை புரிந்து கொள்கிறார்கள். இதற்கு சான்று தமிழில் கேள்வி கேட்டால் தயக்கமின்றி ஆங்கிலத்தான் தான் பதில் சொல்கிறார்கள். இதற்கு காரணம் தமிழர்கள் தற்போது ஆங்கில மொழியை தம் வீட்டு மொழியாகவும் தொடர்பு மொழியாகவும் பயன்படுத்துகிறார்கள். அது தாங்க முடியாத வருத்தம் என கருதுகிற கருதுகிறார்கள். எனவே பொதுவாக இந்தியர்கள் அவர்கள் பிள்ளைகளுக்கு ஆங்கில கல்வி தர வேண்டும் என்பதிலேயே முழுக்க கவனம் செலுத்தி செலுத்தியனால் தமிழர்கள் தங்கள் தாய்மொழி தமிழை புறக்கணித்து அன்றாட வாழ்க்கையில் ஆங்கில